சிவகாசி பாட்டக்குடி வடபட்டி மருது வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு. டை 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 சூப்பர் சூப்பர். ஏ ஜென்தான் தம்பி கொம்பு சிக்ஸ் ஷாட்டு செவன் ஷாட்டு மாடு வெட்டி விட்டு.
மாட்டின் பேர் ஆதி சிவன். ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிக்க.
உயர் வடமாடு பேரவை மாநில கௌரவ தலைவர் திருப்புவனமுதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு மாரியா. மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டுக்கு ஐம்பதாயிரம் மதிப்பு. மாடு வெற்றி பெற்றது. கட்டில போட்டு மாட்டுக்கார மாடு கேபிளியா
டைனிங் டேபிள் அறுநூறு ரூபாய்.
ஒரு பீரோயா பீரோ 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 அந்த மாட்டுக்கு பீரோயா. நீ பேஜ பத்தி வேலை கூடாது. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர் பிடி தம்பி, அருமையான பிடி. இந்த மாடு பூரா சொல்ல பிடிக்கிறார்கள்.
ஏய் நிப்பாட்டு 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 ஏய் மாட்டா நிப்பாட்டியா?
தம்பி. நிப்பாட்டி. யார் விட்டு மாடியாது? ஏ மாட்டார் நினைவுமாக மதுரை மேலூர் விநாயகபுரம் மாடு கண்ணன் மாடியா.
திருப்பணம் புது மாடு. டை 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 சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா மாடு. டிஎம்கே பெரிய மாடு. சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரனே வாங்க, சைக்கிள் வைக்கங்க.
ஆறு மாடா. Super super super. மாடு புடி மாடு. சூப்பர் பிடியா. சூப்பர் புடி
ஏ பின்னாடி மாடியா. பேஜ் இந்த பேஜ் கடைசி மாடு. அடுத்த பேஜ் ரெடி பண்ணிக்கோங்க. கடைசி பத்து மாடு.
தம்பி விட்டுறாத.
இந்த பேஜ் கடைசி பத்து மாடு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம்
இந்த பேஜுக்கு கடைசி ஏழு மாடு. அடுத்த வீரர் ரெடி பண்ணுங்க. ஐயப்பன்.
பரிசு மாலை கொட்டுது. மாடு வெட்டி விட்டுது.
ஏ இந்த மாடு பரிசு இல்ல சொல்றேன்ல, பேர் வையா.
நிப்பாட்டியா?
சொல்லிடு.
ஓடிச்சுன்னா எல்லாம் கூட வரைக்கும் போடும். Super super. ஆ ஒரு சூப்பர் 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 சூப்பர். சார்பாக பாண்டியன் சுருளி ஒரு ஒரு சைக்கிள். டேய் குலோசரா கட்லு மாடு வெட்டி விட்டுரு தம்பி. டேய் முடிஞ்சு முடிஞ்சுப்பா. இந்த வீர சாய்ராம் மாடு மாருதியா. Super super. மாடு வெட்டி விட்டது சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சிவகங்கை மாவட்டம் மாடு மாடு வெட்டி விட்டது. மழை கொட்டுது. Super super super. மாடு புடி மாடு. வாடா சிங்கம் வாடா சிங்கம். ஆதிசிவன் சீலகாரி மாடியா. சூப்பர் சூப்பர். கட்லு கட்லு கொடுத்துடு. ஆனா காலாப்பூர் பத்தொன்பதாவது மாடு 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 மேலமனை மாடு வெட்டி விட்டுது. ஒரு வயர் கட்லு மாடு புடி மாடு. Super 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 super. மாடு வெட்டி விட்டுது.
மாடு வருது, எச்சரிக்கை நில்லுங்க.
நல்ல பம்பு. அருமை அருமை. மாடு புடி மாடு. ஐயாயிரம் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறது பணம். ஒரு மாட்டின் பாய்முடி பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் மாடு வெட்டி.